யுர்வேதம் ஒரு பொக்கிசம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைவருக்கும் வணக்கம் புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி அன்று மதுரையில் நடைபெற இருக்கிறது மதுரை ரிங் ரோட்டில் இருக்கக்கூடிய பாண்டி கோவில் அருகே உள்ள ஒரு தனியாருக்கு சொந்தமான முப்பது ஏக்கர் இடத்தில் எங்களுடைய மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது அந்த மாநாட்டிற்கான அனுமதியை அந்த இட உரிமையாளரிடம் பெற்று கடந்த நான்காம் தேதி அன்று மதுரை மாநகர காவல் ஆணையரிடத்தில் ஆன்லைனிலையும் நேற்றைய தினம் புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகிகள் மூலமாக நேரடியாகவும் அனுமதி கோரி மனு சமர்ப்பிக்கப்பட்டுவிட்டது எங்களுடைய பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம் கடந்த ஒன்பது மாத காலமாக தென்தமிழகத்திற்குரிய அனைத்து கிராமங்கள்தோறும் சென்று புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாட்டின் முக்கியத்துவம் குறித்து பரப்புரை செய்து வருகிறேன் இந்த மாநாடு புதிய தமிழகம் கட்சியினுடைய அரசியல் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்று கருதுகிறோம் புதிய தமிழகம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பதிவு செய்யப்பட்டது அதைத் தொடர்ந்து இதுவரையிலும் ஆறு மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம் இந்த மாநாடு ஏழாவது மாநில மாநாடு ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற காரணத்தினாலே இந்த மாநாடு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது அது மட்டுமின்றி ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக நாங்கள் வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் என்ற அடையாளத்தை மீட்பதற்காக போராடி தேவேந்திர அடையாளம் மட்டுமல்ல பெயர் மாற்றம் மட்டுமல்ல எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்பு போராடத்தை துவங்கினோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த பெயர் மாற்றம் மட்டும் அறிவிக்கப்பட்டது அந்த பெயர் மாற்றத்துக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மாநில மாநாடு இந்த மாநாடு எனவே வந்து ஏறக்குறைய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட தேவேந்திர சமுதாயத்தினுடைய குடும்ப ஒருங்கிணைப்பு மாநாடாக சிறப்பு மாநாடாக இந்த மாநாடு நடைபெறுகிறது இந்த மாநாட்டிலே பல்வேறு விஷயங்கள் குறிப்பாக தமிழகத்தில் இன்று ஏழை எளிய அனைத்து தரப்பு மக்களையும் வாட்டி வதைக்கக்கூடிய தமிழகத்தை ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பின்னோக்கி தள்ளக்கூடிய மது ஒழிப்பு அதேபோல் வறுமை ஒழிப்பு வேலை இளைஞர்களுக்கான வேலையில்லா இல்லா திண்டாட்டம் கனிவூல கொள்ளைகள் மிதமிஞ்சி ஊழல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து அதில் வந்து நாங்கள் பேசுவோம் விவாதிப்போம் வேறு என்ன தீர்மானங்கள் இருந்தால் என்பது வந்து நாங்கள் வந்து மீண்டும் பின்னர் அறிவிப்போம் அதாவது கூட்டணியை அன்று அறிவிக்க முடியாது ஆனால் நாங்கள் வந்து வந்து எங்களுடைய அரசியல் திசை எப்படி இருக்கும் என்பதை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வகையில் அந்த மாநாடு அமையும் இல்ல அது இப்பொழுது சொல்ல இயலாதுங்க அது மாநாட்டில் வந்து சொல்லுவோம் தமிழ்நாட்டினுடைய நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து கடந்த நான் வந்து ஒன்பது மாத காலமாக அனைத்து கிராமங்களுக்கும் சில நேற்று கூட ஒரு பத்து கிராமங்களுக்கு நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு மலையிலும் கூட மக்கள் உட்காந்துருந்தாங்க எல்லா கிராமங்களுமே இளைஞர்கள் பெரியவர்கள் ஆண்கள் வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி சமுதாயங்கள் சீரழிஞ்சு இது எல்லாம் மீட்க முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் ஒரு கவலையோடு பார்க்கக்கூடிய வகையில் இருக்குதுங்க ஸோ அதனால் மது ஒழிப்பு அதே போல் அடிப்படை பிரச்சனைகள் குடிநீர் வந்து இன்னைக்கும் விலை கொடுத்து தாம் அதாவது வந்து வைகை ஆற்றினுடைய கரையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு நல்ல குடிநீர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அவர்கள் வந்து ஒரு குடம் தண்ணி இருபது ரூபாய்க்கு விலைக்கு வாங்க வேண்டிய நிலையில் வச்சுருக்குறாங்க மிகப்பெரிய அளவுக்கு பாகுபாடுகள் காட்டப்படுதுங்க அடிப்படை வசதிகள் குடிநீர் கொடுக்கறதில்லை அதே போல் சாக்கடை வசதிகள் செஞ்சுறதில்லை தெருவிளக்குகள் கிடையாது நூறு நாள் வேலை வந்து கம்ப்ளீட்டாக இப்போ மொத்தமாக ஒழிச்ச மாதிரி ஆகிப்போச்சுங்க ஸோ மக்கள் பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளாக இருந்தது நூறு நாள் வேலை வந்து நூறு நாள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அவங்களுடைய மனநிலை வாழ்நிலை மிகவும் சிறப்பாக இருந்தது இப்போ நூறு நாள் வேலை எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக முழுமையாக கொண்டு போய் வெறும் விவசாய பணியிலேயே தள்ளி அவங்க வாழ்க்கையை ந கசக்கி பிழிகிற மாதிரி நசுக்கிற மாதிரி நிலைமைகள் வந்திருக்குது ஸோ அதனால் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சமூக அரசியல் பொருளாதார விடுதலையை நோக்கி வந்து நாங்கள் வந்து அதில் இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றுவோம் அதே போல அதை நோக்கிய அரசியல் அதுக்கானதான் அரசியல் தீர்வை நோக்கி எங்களுடைய பேச்சுக்களும் உங்களுடைய அந்த வந்து சுட்டிக்காட்டுவோம் நாங்கள் இல்ல நாங்க வந்து இப்பொழுது வந்து நான் திறந்த தான் வந்து இந்த நிமிடங்களில் உங்களிடத்துல நான் பேசுகிறேன் எனக்கு வந்து எந்த கட்சியோடும் தனிப்பட்ட முறையில் ஆரோடும் பகையும் இல்லை நட்பும் இல்லை வேற எதுவும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் அதே போல கடந்த பல்வேறு கடந்த கடந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஏற்பட்டக்கூடிய பாதிப்புகள் எல்லா விஷயத்தையும் வந்து கணக்கிலே கொண்டு நாங்கள் கொள்வோம் வந்து தனிப்பட்ட முறையில் எந்த கட்சியோடும் விரோதமும் இல்லை நட்பும் இல்லாமல் தான் இந்த மாநாட்டை வந்து நாங்கள் அணுகு அதிமுக இல்லை இப்ப இப்ப நாங்க வந்து இப்போ அதை பத்தி நாங்க ஒன்றும் சொல்ல முடியாதுங்க ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த கட்சியை வந்து வலுப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு அரசியல் கடத்துக்கு வந்தவர்கள் தங்களுடைய நலனையும் அவர்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்குது அந்த வகையில் ஒவ்வொருத்தரும் வந்து சில க கட்சிகளுக்கு போகிறாங்க சில கட்சியிருந்து வெளியே வராங்க அது அவங்களுடைய சுதந்திரமான முடிவுகள் அதில் வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம எந்த விதமான கருத்தை அதை ஆதரித்தோ எழுத்தோ சொல்ல முடியாது அதெல்லாம் நம்ம தேர்தல் நேரத்தில் தான் நம்ம வந்து ஒட்டுமொத்தத்தில் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நலன் வைக்கக்கூடிய அரசியல் முடிவுகளை அறிவிக்க முடியும் விஜயம் அப்படி ஒரு குணமையோடதான் இருக்கார் இல்லை அதான் நான் சொல்கிறேன் இப்போ வந்து நாங்கள் வந்து யார் எந்த ஒரு அரசியல் கட்சியும் எல்லாமே சமான தூரத்தில் வைத்து தான் பார்க்குறோமே தவிர ஒன்றிடத்தில் நெருக்கம் ஒன்றிடத்தில் தூரம் என்ற நிலை இல்லை எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த நிமிடத்தில் சம தூரத்தில் வைத்தான் பார்க்குறோம் அதனால் யாருக்கிட்டேயும் நெருக்கமும் தூரமும் என்ற நிலைப்பாடு இல்லை நான் வந்து பொதுவா வந்து இந்த வழிபாடுகளில் வந்து அரசியல் தலையீடுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்சியில வந்து அரசியல் தலையீடு இல்லாமல் இருக்கிறோம் பொதுவா திருப்பரங்குன்றத்தை பொறுத்தளவு நான் என்ன பார்க்குறேன்னா இது வந்து அறுவடை வீடுகளில் இது வந்து ஒன்று மிக முக்கியமான ஒன்று இங்க வந்து கடந்த மூன்றாம் தேதி அன்று தீப தூணில் வந்து தீபம் ஏற்றுவதற்கு ஒருவர் வந்து ஒரு அவர் ஆன்மீக முக்கியமான ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்கு தொடுத்து அந்த அதுக்கு வந்தான் உத்தரவை பெற்றிருக்கிறார் இது வந்து அங்க திருப்பரங்குன்றத்தில் இரண்டு மூன்று முக்கியமான பிரச்சனைகள் சம்பந்தமாக சில மாதங்களாக சில கருத்து வேறுபாடு இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த முதல் இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த முருக பக்தர்கள் முருக கடவுளை பொறுத்தவரை முருகு என்பது வந்து தெரிவிக்க வந்து அழகாக வந்து ஒரு கற்று எழுதி பாருங்க நாங்கள் வந்து ஏழாம் வகுப்பு எட்டாம் போது தமிழில் வந்து ஒரு பாடம் இருக்குது முருகு என்று சொன்னால் அழகு என்று பொருள் அப்படின்னு அழகாக எழுதியிருப்பார் அதே போல தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஏறக்குரிய நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு எண்பதுகளில் அவருக்கு வந்து பழனிக்கு ஒரு தடவை அவர் விஜயம் போது அவர் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார் அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்களா அவர சொன்னா தெரியாது தமிழ்நாட்டில் ஒரே கடவுள் இருக்கலாம்னா அது வந்து முருக கடவுள் தான் இருக்கலாம் அப்படின்னு அவர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருப்பார் அதனால இது வந்து தமிழ் முருக கடவுள் என்பது வந்து முழுக்க முழுக்க இது தமிழ் மொழியோடும் தமிழ் மக்களோடும் தமிழ் மண்ணோடும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அந்த வகையில திருப்பரங்குன்றத்தில் அவர் வந்து தனி நபராக வந்து ஒரு வழக்கு தொடுத்து தீப தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கேட்டிருந்தாலும் சரி அது ஒட்டுமொத்தமாக கேட்டாலும் சரி ஆனால் அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் அவர் வந்து அந்த வழக்கு தொடுத்துக்கிறாரு அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அனுமதித்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக என்று சொன்னால் நான் சொல்லி முடிச்சிடும் என்று சொன்னால் அங்கே வந்து ஒரு அதாவது இப்போ திருச்செந்தூர் என்று சொன்னால் அது ஒரு முருகன் திருப்பரங்கு என்று சொன்னால் அது அடையாளம் அது முருகனே தான் பழனி என்று சொன்னால் முருகனை தான் அங்கே குறிக்கும் மருதமலை என்று சொன்னால் அது அப்படி தான் இருக்கும் ஸோ அந்த இறைவன் அந்த கடவுளுக்கு உடைய அடையாளப்படுத்தக்கூடிய இடத்துல ஒரு கோயிலுக்கு அருகாமக்கூடிய ஒரு தீபம் தீபமேற்ற முடியலங்கிறது வந்து அது ஏற்படியதில்லை மேலும் வந்து அரசு வந்து இதில் இவ்வளவு கடுமையாக நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை

அதுல வந்து தேவத்தொழில் தீபம் ஏற்ற அனுமதித்திருந்தால் இது வந்து அன்றோடு இந்த செய்தி முடிஞ்சு போயிருக்கும் தொடராதா இடங்களில் தொடராதா அதாவது தற்கா என்பது வேறு ஒரு இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய கடவுளுடைய ஆஹ் இருப்பிடம் என்பது வேறு தற்கா அது இருக்குது தற்கா வந்து யாரும் வந்து அதுக்கு இடைஞ்சொல் பண்றது அது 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 வேறு கருத்து ஆனால் இப்பொழுது திருப்பரங்குன்றத்தில் தீபத்தோனில் தீபம் ஏற்றினால் அதன் மூலமாக தற்காவுக்கு அல்லது அதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாத போது அதை வந்து நீதிமன்ற உத்தரவு கொடுத்துட்டாங்க சப்போஸ் வந்து இவர்களாக வந்து அரசியல் ரீதியாக நாங்கள் தீபம் ஏற்றித்தான் செல்வோம் என்று இவர்கள் ஒரு குழுவாக வந்து நீதிமன்றம் உத்தரவில்லாமல் செய்திருந்தால் நிச்சயமாக காவல்துறை தடுப்பதற்கும் அரசு தடுப்பதற்கும் உரிமை உண்டு ஆனால் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சு அதுக்கு மேலேயும் இரண்டு நீதிபதிகளும் அதை வந்து ஒத்துட்டாங்க அப்படி இருக்கிற போது இதை இவ்வளவு வரிந்து கொண்டு கொண்டு அரசு செயல்பட்டு இருக்க வேண்டாம் அப்படி எப்படி நீதிபதி அவர்களுக்கே பாதுகாப்பு கேட்டுதான் சிஎஸ்எஃப் வச்சுக்கிறாங்க பயன்படுது ஏர்போர்ட்ல இல்லாங்க அங்க வந்து வேற எதுவும் பிரச்சனை கூட பயன்படுத்துறாங்க சி எதையுமே டீமே சிஎஸ்சிபியும் சி ஏ சி பியும் எல்லாம் வந்து வித்தியாசபடியா பார்க்க முடியாது இப்போ வந்து நம்ம வந்து பாராமிலிட்டரி னு சொல்லிட்டு வந்து இவங்களையும் கூட வேற ட்ராஃபிக் போலீங்களும் கூட பயன்படுத்துறோம் ماشيங்களா அதனால வந்து அதெல்லாம் வந்து குற்றமல்லனு சொல்ல முடியாது அப்படி ஏதாவது நடந்த தமிழ்நாடு இல்ல என்ன ஆயிடுச்சுன்னா கடைசில அரசனுடைய நிலைப்பாட்டை காவல்துறை அதிகாரிகள் மேல திணிச்சு இப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கும் நீதி நீதிபதிகளுக்கும் மோதல் மாதிரி ஆயிப்போச்சு அவர்களுக்கு வந்து இதுல என்ன லாபம் இருக்கு போகுது கமிஷன் இருக்கோ கலெக்டர் இருக்கோ இதுல என்ன லாபம் இருக்கு போகுது ஆச்சுங்களா அதுல தடுக்க வேண்டிய அப்படியே இருந்தாலும் கூட தடுக்க வேண்டிய பொறுப்பு யாரும் இருக்குது எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் இருக்குது காவல்துறை அங்கே போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லையில காவல்துறை அங்க போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் வந்துருதுல்ல இல்ல அப்போ பிரச்சனை வருதுல்ல சி அங்கே வந்து ஒரு நீதிமன்ற உத்தரவு கொடுக்குறாரு ஆறு மணிக்கு நீங்கள் தி தீவமேத்துன்னு சொல்கிறாங்க அப்பொழுது அவர் போகிறாரு எக்ஸியூடி ஆஃபீஸரு தானே அப்படியே இருந்தாரு முடியுமா ஏன்னா அவங்க பூர்வஷம் ஃபாலோ பண்ணும் கோயில்கள் வந்து சில அதாவது சில வரலாற்று தவறுகள் வந்து எதாவது ஒரு நேரத்தில் சரி செய்யணும் சில வரலாற்று தவறுகள் ஏதாவது ஒரு நேரத்தில் சரி செய்யணும் ஆங்கிலேய இரண்டு காலத்தில் பல நன்மைகளும் உண்டு பல தீங்குகளும் உண்டு அதனால் ஆங்கிலேயருடைய காலத்தில் செய்ததெல்லாம் சரி என்று ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்றுக்கொள்ளவும் கூடாது அவர்கள் இந்தியாவை வந்து பல தொண்டாடிக்கிறாங்க இந்தியா பங்கா அதாவது வந்து வங்காள விருது உண்டாக்கிக்கிறாங்க இந்தியாவை தொண்டாடுனது அவங்களுக்கு பங்கு உண்டு பல விஷயங்கள் வந்து அவர்கள் வந்து தவறு எடுத்திருக்கிறார்கள் அதனால் அவங்க ரயிலை கொண்டு வந்திருக்கலாம் பஸ்ஸை கொண்டு வந்திருக்கலாம் விமான நிலையம் கொண்டு வந்திருக்கலாம் ஆனால் பல விஷயங்கள்ல வந்து மனிதர்களை கூறுபடுதில் அவங்களுக்கு பங்குண்டு அதனால் வந்து நீங்கள் ஆங்கிலேருடைய காலத்தில் நூறு வருஷங்கிறது அதுதானே அது இல்ல அப்படியே என்ன ப்ரூஃப் இல்ல அந்த பொறுக்கலாம் கோயில்லலாம் குடுக்கல எந்த விதமான தவறும் கிடையாது அதுல இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்ல அவங்களுடைய விதமான அவங்களுடைய வழிபாட்டு உரிமை பரிக்கேடுங்கறது பொழுது கொஸ்டின் பண்ணலாம் இல்ல நான் வந்து நாளைக்கிங்கறது அதாவது அப்படி இல்ல இல்ல அதாவது அப்படி இல்ல அவருடைய வழிபாட்டு உரிமை அவர்களுடைய பர்சனல் ரைட்ஸ் பாதிக்காத வகையில் இன்னொரு நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அவருடைய செயலை செய்வதற்கு எந்த விதமான கடை இருக்கூடாது நூறு வருஷமா ஒரு தவறான பழக்கம் இருந்தாலும் கூட அது மாற்றி வைக்கப்பட வேண்டும் தவிர யாராவது ஒரு நீதிபதியாவது வந்து துணிவோடு செஞ்சுக்கிறாருன்னு அவரை பாராட்டும் அவ்வளோதான் சொல்லுவாங்க நோக்கம் தான் என்னன்னு நோக்கம் தான் என்ன இது இல்லை என்ன நாம் வேற என்ன இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த வேறன்னு இல்லை அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இதனால வந்து அரசுக்கு வந்து ஒரு கேட்ட பேர் வரும் என்னுடைய விட்டிருந்தா நல்லதுங்கிறது என்னுடைய பார்வை அரசு அவசியமில்லாமல் தலையிட்டு அவர்கள் பதிவு சொல்லக்கூடியது தேவையில்லாம பதட்டம் இன்னொருத்தர் அரசியல் செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் மரத்துக்கு மரம் தாவும் குரங்குகள் இல்ல அவரு எதையும் மீன் பண்ணி சொல்றாருன்னு தெரியல தீப நாங்க வந்து ஒரு நிலையான கொள்கையில இருக்கிறோம் மரத்துக்கு மரம் தாவும் குரங்கு மாதிரில நாங்க வந்து மாறி மாறி இல்லை மாநாடு என்ன கொள்கையில முருகபக்தர் மாநாடு என்ன கொள்கை முருகபக்தர் மாநாடு நடத்துறீங்க முருகனுடைய கோயில் இது என்ன சரியா இருக்கும் அது வந்து மோச்ச சார் தீபத்தொன்று எடுத்துனா என்ன சார் தப்பு அதை சொல்லுங்க அதனால யாருக்கு என்ன இடங்கள் இவங்க போய் வந்து தற்காவில் ஏதாவது தப்பு தானே பரவாயில்ல இங்க இருக்கிற ஒரு தூண்ல ஏற்கனவே இருக்குது இல்லை ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு இல்லை வந்து பதினஞ்சு மீட்டருக்கு அந்த பக்கத்தில் ஏத்தலாம் இருக்குது சார் வேற என்னத்தை கேட்கறாங்க நீங்க வேற ஏதாவது தவறு நடக்கிற போது நீங்க பண்ணுங்க அதைத்தான் ஏத்துங்க ஏத்தலாம்னு போது ஏத்துங்கன்னு அவர் அவ்வளவுதான் அதுபோல் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து சமூக ஊடகங்கள்லாம் ஒரு நீதிபதி வந்து அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுத்தா தான் பாராட்டுறது இல்லைன்னா தரந்தாழ்ந்து வந்து அவரை ஜி ஆர் சுவாமிநாதன் தான் பேசுறதெல்லாம் வந்து அது தமிழ்நாட்டினுடைய கருத்து சொந்தங்கிற பேரில் நடக்கிறது வந்து கண்டிக்கத்தக்கதுங்க இது வந்து எல்லாருமே கண்டிக்கணும் அதாவது அப்பீல் பட்டிருக்கு உங்களுக்கு வந்து நீங்க வந்து நீங்க வச்சுக்கிறீங்க வந்து அதனால விரும்புறது எல்லாமே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியுமா எல்லாருந்து நாம எல்லாம் நீதிமன்றம் போறோம் நம்மளுக்கு சில நேரங்களில் வந்து நம்ம எதிர்பார்க்கறது கிடைக்காம போகுது அதுக்காக உடனடியாக நீதிபதி வந்து தரந்தா வந்து பேசுறதா அவர் சாதியை பயிற்சி பேசறதா விமர்சன நீதிபதியை விமர்சிக்க கூடாது என்பதெல்லாம் கிடையாது நீதிமன்றங்களை நீதிபதிகளை விமர்சிக்கலாம் ஒரு எல்லை உண்டு ஆனால் இப்பொழுது ஜிஆர் சுவாமிநாதன் அவர்களை வந்து மற்ற விமர்சிக்கிறதெல்லாம் வந்து மிகவும் அதாவது கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் வந்து ஒரு பாசிசம் தான் நடக்குது அங்க பாருங்க அவர் சார் இல்லாம எப்படி இது போட்டு சார் ஒண்ணா வந்து அவர் பக்திமான் ஆக்கிறாரு ஆன்மீக பிரியர் ஆக்கிறாரு அது எல்லாம் தான் வரும் அதாவது அப்ப பட்ட போட்டவங்கெல்லாம் இந்துத்துவான்னு சொன்னா என்ன இருக்குது அது அது பாருங்க அதே அப்படி பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருந்தவங்களை ஜட்ஜாக இருந்து என்னது திமுக மாவட்ட செயலாளர் இருந்தவங்க திமுகவுடைய இது இருந்தவங்களா ஜட்ஜ் ஆகிக்கிறாங்களா அதுக்கு என்ன என்ன சொல்லுவீங்க அவங்க அந்த கொஷின் போனா எல்லாம் நியூட்ரலா இருப்பாங்க கொஷின் போனா நியூட்ரலா இருக்கணும் அதை வந்து அதுக்காக வந்து எல்லையு உண்டு விமர்சனம் மற்றும் இதை வச்சு மதத்தை வச்சு கொடுத்துவதற்கு நினைக்கிறது யாருன்னு இல்ல எனக்கு இது இது வந்து இதான் மதத்தோடு பார்க்கலீங்க இதை திருப்பரங்குன்றத்தை நடந்த நடக்கக்கூடிய விஷயம் வந்து ஏன்னா நாங்க வந்து தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து முருக பக்தர்கள லட்சக்கணும் முருக பக்தர்கள் தான் இருக்கிறாங்க இதை வந்து மதத்தோடு வந்து நான் அதை பார்க்கறதே இல்லைங்க இதை வந்து தமிழ் உணர்வோடும் இதை வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டு இயற்கையான ஒரு வழிபாடாக தான் நான் பார்க்கறேன் தவிர இது ஒரு மதத்தினுடைய வழிபாடாக நான் பார்க்கறேன் இது எந்த மதத்தோடு சேர்க்க முடியாது முருக வழிபாடு அது தனி வழிபாடு அதை வந்து எந்த மதத்தோடையும் சேர்த்து பார்க்க கூடாது அது இயற்கை வழிபாடாக தான் நான் பார்க்கறேன்